यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஞானம் என்னும் மூன்றாவது கண்ணை கொடுக்கக்கூடிய திரிநேத்ரியான பரமாத்மா திரிகுணாதீதன் எப்படி ஆவது என்று அர்ஜுனனுக்கு புரிய வைத்ததோடு மட்டுமல்லாமல் கர்மயோகம், அதாவது சமத்துவ பாவம், கர்ம குஷலதா, அதாவது நாம் நல்ல திறனோடு எப்படி நம் கர்மங்களை செய்வது, ஆழ்ந்த அமைதியான மனநிலையை எப்படி கொண்டு வருவது, இப்படி பல விஷயங்களை விளக்கி அர்ஜுனனை உயர்ந்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நாமும் இதே மனநிலையோடு இதே யாத்திரையில் தொடர்ந்து வருகிறோம் அல்லவா? இப்பொழுது அர்ஜுனன் ஸ்தித பிரக்யன், அதாவது ஸ்திர புத்தி உடையவனாக எப்படி ஆவது என்று கேட்ட கேள்விக்கு பரமாத்மா என்ன விளக்கம் தருகிறார் என்று இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இதற்கு முன் நாம் கேட்டோம், இச்சைகளை விலக்கியவன், தன்னுள் தானே திருப்தியாக இருக்கக்கூடியவன் தானே இந்த ஸ்திர புத்தி உடையவனாக இருக்க முடியும். இப்படி சொன்ன பரமாத்மா அடுத்ததாக யஸ் சர்வத்ரானபிஸ்நேஹ தத்தத் பிராப்ய சுபாசுபம், யஸ் சர்வத்ரானபிஸ்நேஹ தத்தத் பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி ந த்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா, நாபிநந்ததி ந த்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. இப்போ அடுத்தது என்ன சொல்றார் அப்படின்னா, யாருடைய பிரக்ஞை, அதாவது அந்த கான்ஷியஸ்னஸ், புத்தி பிரதிஷ்டிதாக நிலையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்தது சொல்றார். சுபாசுபம், நல்லது நடக்குது தீயது நடக்கிறது, நமக்கு இந்த ரெண்டு ஸ்டேஜ்லேயுமே ஒரே மனநிலையோடு நாம் இருக்க முடியுமா? இந்த விஷயம் யார் இதை கடைபிடிக்கிறாங்களோ சர்வத்திர அனபி ஸ்நேகா, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான அன்பு, இவங்க தான் எனக்கு வேணும், இவர்களிடம் மட்டும்தான் எனக்கு அதிகமான அன்பு, இந்த மாதிரியான நிலை இல்லாமல் ந அபிநந்ததி ந துவேஷ்டி, ரொம்ப அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியோ வெறுப்பு ரெண்டுமே இல்லாத ஒரு நிலை. இந்த நிலையை தான் தஸ்ய பிரக்யா பிரதிஷ்டிதா, அப்படிப்பட்டவனுடைய கான்ஷியஸ்னஸ் நடுநிலையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றார். இப்போ இன்னைக்கு நாம் பார்க்குறோம், இப்போ யாருக்குமே ஒரு புகழ்ச்சியை மட்டுமே கேட்கக்கூடிய மனப்பான்மை இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பரமாத்மா அர்ஜுனனுக்கு திரும்பவும் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, எஸ் சர்வத்ரானபி ஸ்நேகா, அளவுக்கு அதிகமான ஸ்நேகமும், சுபா அசுபவ், எனக்கு நல்லது நடக்குது, எனக்கு இப்ப தீயது நடக்கிறது, இது ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரியா அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு மனோபாவம். ந அபிநந்ததி ந துவேஷ்டி, ரொம்ப ஒரு ஓவர் எக்ஸைட்மெண்ட், ஓவர் ஜாய், அதுவும் நமக்கு நல்லதில்லை. ரொம்பவும் துவேஷமும் யார் பாராட்டுவதில்லையோ யாருக்கிட்டையுமே, தஸ்ய பிரக்யா பிரதிஷ்டிதா, அவனுடைய புத்தியானது ஸ்திரமாக இருக்கும், அவனுடைய கான்ஷியஸ்னஸ் பிரதிஷ்டிதாக நடுநிலையா இருக்கும். இப்போ இந்த புத்தியை பத்தியே தான், புத்தி யோகத்தை பத்தியே தான் இறைவன் விளக்கிக்கிட்டே வராரு. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது இப்போ இந்த புத்தியை எப்படி இன்னும் ஸ்திரமா வைக்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய மைண்டோடைய கண்டிஷனிங் எப்படி இருக்கு அப்படின்னா, எனக்கு எப்பொழுதுமே புகழ்ச்சி தான் பிடிக்கும் ரொம்ப, இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனிங், நான் எது செஞ்சாலும் எனக்கு புகழ்ந்தாதான் எனக்கு பிடிக்கும். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை இருக்கு, அவங்க எப்பொழுதுமே நல்ல எல்லா எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணுறாங்க. ஏதோ ஃபைனல் எக்ஸாமில் 2 மார்க் குறைஞ்சிடுது, அவங்க 100 வரும்னு எதிர்பார்த்தாங்க, 2 குறைஞ்சு போச்சு. அப்போ வீட்டில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்ன நீ 100 வரும்னு சொன்னியே, ஏன் எப்படி 2 மார்க் குறைஞ்சுது, நீ அப்போனா பொய் சொன்னையா, நல்லா படிக்கலையான்னு ஏதோ கேட்டுட்டாங்க. உடனே அந்த குழந்தை, இது நாங்கள் கேள்விப்பட்ட விஷயந்தான், நிஜமாகவே நடந்த விஷயங்களாக கூட இருக்குது, போய்கிட்டு சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடுது. இது நிஜமாவே நடந்திருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு ஃபெயில்யூர்னு சொல்ல முடியாது. இதை வந்து ஒரு சின்ன விஷயம், நம்ம ஏன் குறைஞ்சிடுச்சு மார்க்கு, நம்ம நினைச்ச அளவு வரலையே, அதை கூட எதிர்பார்க்க முடியல. எப்பொழுதுமே புகழ்ச்சியே கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது நிந்தனை, கிரிட்டிசிசம் கூட கேட்குற அளவுக்கு மைண்ட் செட் இல்லை. அதே போல் மருமகளை ஏதாவது திட்டினாங்க, உடனே அவங்க வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இது மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நிறைய நடக்குது. அப்போ சொல்லக்கூடியவர்கள் அப்படி சொல்லக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், சுபா அசுபவ், நல்லது தீயது, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தை இன்னைக்கு பெற்றோர்களும் குழந்தைக்கு கொடுக்கறதே இல்லை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நீ இவ்வளவு மார்க் வாங்கினா உனக்கு மொபைல் வாங்கி தரேன், நீ இதை செஞ்சா உனக்கு சைக்கிள் கிடைக்கும். ஸோ அப்போ மைண்ட் செட் எப்படின்னா, இப்படி இருந்தாதான் எனக்கு இப்படி.
அப்போ இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சியே கேட்டுக்கொண்டிருக்கிற கூடிய ஒரு மனநிலை நம்ம கொண்டு வந்துடுறோம். அது நம்மளுடைய புத்தியை வீக் ஆக்கிடுது. அப்போ அர்ஜுனனும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நான் ஒரு பெரிய வில்லாளி, ஒரு முழு உலகத்துக்கும் சக்கரவர்த்தி ஆகக்கூடிய ஒரு புகழை நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோடு யுத்தம் செய்ய வந்ததுனால அவனால அந்த ஒரு சூழ்நிலையில யுத்தம் பண்ண முடியல. ஏன்னா எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு பயம் அவனை சூழ்ந்து கொண்டது. அதனால இப்ப பரமாத்மா என்ன சொல்றார் அப்படின்னாக்க, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேணும். ஏன்னா இந்த ஞானம் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு மெச்சூரிட்டி லெவல்னு சொல்லலாம், இல்லை பக்குவமான மனநிலை நாம் அடையணும். எப்பொழுதுமே நல்லதே நடக்கும்னு சொல்ல முடியுமா? ஒரு கிளாக் இருக்கு, அது சுற்றி சுற்றி வருது, மேலேருந்து கீழே வரும், கீழே இருந்து மேலே போகும். அப்போ இதை மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையுமே நல்ல ஸ்டேஜும் வரும், சில சமயத்தில் கொஞ்சம் அப் டவுன் வரதான் வரும். இந்த ஒரு மைண்ட் செட்டு யாருமே இன்னைக்கு மற்றவர்களுக்கு கொடுக்கறதே இல்லை. ஒரு தாய்மார்களாக இருக்கட்டும், இல்லை வெளியில் வேற விஷயங்களில் கூட குழந்தைகளுக்கு இது கொடுக்கப்படுறதில்லை. எப்பொழுதுமே ஒரு என்ன சொல்கிறது, ரோசஸ்குள்ள நடுவில் தான் நம்ம இருக்கணும்னு நினச்சா அது முடியுமா? முடியாது. அதனால சத்தியம் கசப்பாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எல்லாருக்கும் வேணும். அப்போ துவேஷம் அப்படிங்கிறது ஏன் வந்துடுது? இவங்க என்ன இப்படி சொன்னதுனால எனக்கு உள்ளூர எனக்கு வெறுப்பாயிடுச்சு, இவங்க சொன்ன விஷயம் உண்மைதானே, அதை ஏன் என்னால் ஏற்றுக்க முடியல? அதனால நம்மளை இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்காக இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்தியமான விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேணும். அது இல்லை அப்படின்னாக்க என்ன ஆகுது? இப்போ சொன்ன மாதிரி ராகத்வேஷத்துக்கு அவங்க ஈஸியாக ஆளாயிடுறாங்க. தற்புகழ்ச்சி தான் எல்லாருக்கும் பிடிக்குது. அதே போல தானே புகழ்ந்துக்கிற காலம் போய் எப்பொழுதுமே நம்மளை சுற்றி புகழறவங்களே இருக்கணும் அப்படின்னு விரும்புகிற காலம் வந்துடுச்சு. அப்போ அதனால அதை மாதிரியே நாம் விரும்பிட்டு இருந்தோம் அப்படின்னாக்க ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி கூட நம்மளை ஒரு பெரிய முடிவை, தவறான முடிவை எடுக்கிறதுக்கு தூண்டுறதாக அமைஞ்சிடுது. அதனால சத்தியத்தை நாம் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு நிச்சயமா வேணும். இன்னொரு விஷயம், எது எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு என்ன அப்படிங்கிற ஒரு டெம்பரரியான ஒரு பிராப்தியை அடையிறதுக்கு மனிதன் விரும்புகிறான். தற்காலிக பிராப்தி, அதாவது அதை எப்படி அடைஞ்சோங்கிறது வேற விஷயம், நாளைக்கு என்ன ஆகும்னு வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு இது எனக்கு நடந்துடணும். அப்போ டெம்பரரியான ஒரு அட்டைன்மெண்ட்டு, அதை விரும்புகிற ஒரு மனப்பக்குவமும் இன்னைக்கு இருக்கு. அதனால ந அபிநந்ததி ந துவேஷ்டி, இது கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், கிடைக்கலைன்னா வருத்தம் அதுவும் கூடாது, கிடைச்சா ரொம்ப ஹாப்பியாக ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல வர்றதும் கூடாது. அப்போ இந்த தற்காலிக பிராப்தி பின்னாடி, அப்போ ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, திரிகாலதர்ஷி புத்தி, திரிகுணாதீத புத்தி, இது ரெண்டுமே நமக்கு வேணும். அப்போ சத்வ புத்தி நமக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம திரிகால்தர்ஷி மனநிலையில எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம் வருது. இப்போ பாருங்களேன், எப்படி மைண்டோட கண்டிஷனிங் ஆகுது அப்படிங்கிறதுக்கு சின்ன உதாரணம். இப்போ அவங்களுக்கு திடீர்னு சில பேருக்கு வந்து பிபி லோ ஆயிடுது. அப்போ அவங்களுக்கு தெரியும், இல்லை நான் காஃபி டீ குடித்தாக்க எனக்கு வந்து அந்த பிபி ஸ்டெபிலைஸ் ஆகிடும் அப்படின்னு அவங்க மைண்டில் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை காஃபியை குடிக்கிறாங்க. பிரெயினில் வந்து அந்த எனர்ஜி பூஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. அதுக்கப்புறமா அவங்க சாப்பாடு கூட சாப்பிடாம இருப்பாங்க. அப்போ மைண்டில் என்ன கண்டிஷன் இருக்குது அப்படின்னாக்க, நான் இதை குடித்தாதான் எனக்கு சக்தி கிடைக்கும், உற்சாகம் வரும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அப்போது இதை மாதிரியான ஒரு கண்டிஷனிங் எப்படி இருக்கும் பொழுது ஹாப்பி ஹார்மோன்ஸ் தானாகவே வெளியே செக்ரீட் ஆகுது. ஏன்னா அவங்களோட மைண்டோட கண்டிஷனிங் அப்படி இருக்குது, இதை நான் சாப்பிட்டாக்க எனக்கு இந்த மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரியான கண்டிஷனிங் ஆன பிறகு அவங்களால புகழை மட்டுமே கேட்கக்கூடிய மனப்பான்மை இதனால வந்துடுது. இந்த மாதிரி புகழ் எனக்கு நான் செஞ்சது ரைட்டுன்னு சொல்லணும், உங்களுக்காக நான் இவ்வளோ செஞ்சேனே, நீங்கள் ஒரு அப்ரிசியேஷன் கூட கொடுக்கலையே. அப்போ இந்த மைண்ட் எப்படி கண்டிஷன் ஆகிடுது, எனக்கு நான் செஞ்சதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணாதான் நான் நல்லா பண்ணுவேன். இப்போ இது என்ன ஆகுதுன்னா, யாராவது ஒரு தடவை அப்ரிஷியேட் பண்ணலை அப்படின்னாக்க அந்த நெகட்டிவ் மனோபாவமானது திரும்பவும் என்னை இன்னும் இம்ப்ரூவ் பண்ண விடாமல் தடுத்துடுது. எப்பொழுதுமே நான் அதையே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பிரெயினில் இருக்கிற இந்த மெசேஜ் இங்கேருந்து போகுது, இது இருந்தால் தான் நான் ஹாப்பி. அப்போ இதை நம்ம மாற்றணும். விருப்பு வெறுப்பு ரெண்டுத்துலேயும் சமமான மனநிலை, புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டுத்துலேயும் நிச்சயமாக எனக்கு அக்செப்டன்ஸ் லெவல் வரணும். ஏன்னா இந்த கீதை வெளி விஷயங்களை மட்டும் இல்லாமல் உள் விஷயங்களை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகணும். அதற்காக தான் இறைவன் இவ்வளவு முயற்சி செய்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உடலே இல்லாதவர் உடலை எடுத்து நம்முடைய லெவலுக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அப்ப நம்ம லெவலுக்கு இறைவன் வந்த பிறகு அவர் சொல்றதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அப்போ இந்த மனப்பக்குவத்துக்காக நம்ம தினம் உறுதிமொழி எடுக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கிராட்டிடியூடு தினம் நமக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணும் பொழுது புத்தி ஸ்ட்ராங் ஆகுது, அந்த ஒரு திருப்தியான மனநிலையை நம்ம அடைய முடியும். இப்போ இன்னொன்று உறுதிமொழி அப்படின்னாக்க, எனக்குள்ள என்ன இல்லையோ அதை நான் என்ன ஸ்ட்ராங்காக ஆக்கணும், ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும், அதனால நான் தினம் சில உறுதிமொழிகளை எடுக்கலாம். அப்போ உறுதிமொழியை எடுக்கும் பொழுது நிச்சயமாக எப்பொழுதுமே எல்லாமே நல்லா நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியவே முடியாது.
நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருக்கோம், என்னுடைய எஃபர்ட் பர்ஃபெக்டாக இருந்து ரிசல்ட் எப்படி இருந்தாலும் என்னுடைய சமத்துவ பாவத்தை நான் இழக்கக்கூடாது. நானே எஃபர்ட் போடாமல் ரிசல்ட்டை மட்டும் எதிர்பார்க்கறது தவறு. இப்போ ரிசல்ட் நான் 100% கொடுத்தாச்சு முயற்சி, ஆனால் ரிசல்ட்டு 100% வரும் அப்படிங்கிறது என் கையில் இல்லை. ஏன்னாக்க அதுக்கு பல கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லலாம் இதை. பல பேருடைய ஒரு முயற்சி, பல பேருடைய பாக்கியம், அதிர்ஷ்டம், என்னுடைய விதி, பல என்னுடைய பாஸ்ட் கர்மா எல்லாமே சேர்ந்து இருக்கும் பொழுது ரிசல்ட் ஆனது அதோடைய ஒரு ஆதாரத்தில் தான் நமக்கு கிடைக்குது. அதனால இறைவன் திரும்ப திரும்ப நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னாக்க, தினசரி வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியுமே நம்மளுடைய புத்தியோடைய ரோல் போய்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, இப்போ நம்ம ஆஃபீஸில் உட்காந்துருக்கோன்னா 8 மணி நேரம் உட்காந்துருந்தாலும் எப்படி உட்காரணும்னு நமக்கு தெரியும். ஆனால் வீட்டில் இருக்கிறது இயல்பான நிலையில் இருக்கும்பொழுது நம்ம அப்படி இருக்க மாட்டோம். அப்போ புத்தியோடைய ரோல் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கு. நம்ம இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, நம்ம இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் பேசணும், அது நமக்கு தெரியும் அந்த கண்ட்ரோல். ஆனால் சில சூழ்நிலைகளில் நாம் நினைக்கிறோம், இல்லை இங்கேயும் நான் ஏன் அதை யூஸ் பண்ணணும், அப்படி கிடையாது. அதனால இறைவன் என்ன சொல்றாருன்னா, ஸ்திர புத்தி, ஸ்தித பிரக்யனாக நம்ம ஆகணும் அப்படின்னாக்க இந்த புத்தியோடைய சிதறல் இருக்கு இல்லையா, ஸ்கேட்டர்டு மைண்டா இருந்தா அது முடியாது. திரும்ப திரும்ப நம்ம புத்தியை ஒருமுகப்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி. இந்த சின்ன பயிற்சியில நம்ம சொன்னோம் இல்லையா, செல்ஃப் டாக்கிங், இன்ட்ராஸ்பெக்ஷன், இது ரெண்டுமே ரொம்ப அவசியம். நமக்கு நாமே கவுன்சிலிங் கொடுத்து நம்ம வெளியில கொண்டு வரலாம் பல விஷயங்கள் இருந்து. மன ஆரோக்கியத்திற்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது புத்தியை நடுநிலையாக வைக்கிறது, ஸ்திர புத்தியாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு சுலபமான ஒன்றா மாறிடுது. இதை நம்மளும் பயிற்சி செஞ்சு பார்க்கலாம். தினம் சிறிது நேரம் அமர்ந்து மனதுக்கு சில எண்ணங்களை கொடுத்து அந்த எண்ணங்களை அனுபவம் செய்து நம்ம புத்தியை ஸ்திரமாக்கி பார்க்கலாம். ஓம் சாந்தி.